கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் இந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாய் இருப்பாராக. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு மாதமும் தேவனுடைய பாதத்தில் நாம் காத்திருக்கும் பொழுது அவர் நம்முடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்குகிற நல்ல வார்த்தைகளை கொடுத்து நம்மோடு பேசுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார். இந்த நான்காவது மாதத்திலும் நமக்கு தேவன் கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னவென்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 97ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்காக வெளிச்சத்தை விதைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்ம ஒரு காரியத்தை கவனிக்கணும். விதைப்பு என்பது எதை குறிக்கிறது? நாளைய தினத்தில் நாம் பெற்றுக்கொள்ளப் போகிற பலனுக்கு அடையாளமாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு விதை போட்டால் மறு வருஷத்திலோ அதற்கு அடுத்த சில வருடங்களிலோ நாம் போட்ட விதையானது முளைத்து வந்து அது நமக்கு பலன் கொடுக்கும். அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நீதிமானுக்காக வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, இருளை பார்க்கிலும் வெளிச்சம் நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் தேவனை நம்பியிருக்கிற உங்களுக்காக, கர்த்தரை தேடுகிற உங்களுக்காக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீதிமான்களாக்கப்பட்ட உங்களுக்காக ஆண்டவர் வெளிச்சத்தை விதைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இன்றைக்கு சில சஞ்சலங்கள் உங்கள் வாழ்க்கையில காணப்படலாம், இன்றைக்கு சில போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில காணப்படலாம், இன்றைக்கு ஒருவேளை சில எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் உங்களுக்கு காணப்படலாம். ஆனால் விதைக்கப்பட்ட வெளிச்சமாகிய அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நாள் வந்து சேரும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை. கவனித்து பாருங்க, நீதிமானுக்காக வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பதாக நான் ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துக்கு சென்று வந்தேன். அப்படி ஊழியத்தின் நிமித்தமாய் அந்த குறிப்பிட்ட பட்டணத்துக்கு சென்று திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத ஒரு விபத்திலே சிக்கிக்கொண்டேன். ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதி, ஆனால் ஒரு பெரிய நேஷனல் ஹைவேஸ் ரோடு. இரவு 7:30 மணி இருக்கும்.
10 அடி தூரத்தில் யாரு நிற்காங்கிறது தெரியாது. அப்படிப்பட்ட இடத்துல ஏற்பட்ட விபத்துல தனிமையாய் கடந்து துடித்து கொண்டிருந்த பொழுது என்னை பாதுகாக்க தேவன் 2 நபர்களை கட்டளையிட்டார். என்னை கண்மணி போல பாதுகாத்தார். ஒரு சேதமும் ஏற்படாதபடி சுகபத்திரமாய் கொண்டு வந்து சேர்த்தார். அப்பொழுது என்னை சந்தித்தவர்கள், அந்த விபத்திற்கு பிறகு என்னை பார்க்க வந்தவர்கள் அநேகர், தேவ பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள், அவர்கள் எல்லாரும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அண்ணே, கர்த்தர் உங்க கூட இருந்து தப்பு வைத்திருக்கிறார். எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட விபத்துல மரித்து போனார்கள், பிழைக்கவில்லை. ஆனால் உங்களை கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்பொழுது அநேகர் சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், உங்களுடைய ஜெபங்களும் நீங்கள் செய்த ஊழியமும் கர்த்தருடைய கண்களில் பிரீதியாய் இருந்ததினால் அவர் இன்றைக்கு உங்களுக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். யோசித்து பாருங்கள். சில நேரத்தில் நம்ம நினைப்போம், ஏழைகளுக்கு உதவி செய்வோம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்வோம், ஒருவேளை ஊழியங்களை விசாரிப்போம், நம்ம ஜெபிக்கிறோம், கர்த்தரை தேடுறோம், பொறுமையாக காத்திருக்கிறோம். அப்படி நீதிமான்களாக்கப்பட்ட நாம் பல பிரயாசங்களை பட்டு தேவனுடைய கிருபைக்காக இரக்கத்துக்காக காத்திருக்கும் பொழுது என் வாழ்க்கை இருந்த வண்ணமாகவே இருக்கிறதே, நான் எதிர்பார்க்கிற சில மாற்றங்கள் வரவில்லையே, நான் எதிர்பார்க்கிற சில உயர்வுகள் வரவில்லையே, நான் எதிர்பார்க்கிற சில அற்புதங்கள் நன்மைகள் நடக்கவில்லையே என்று சொல்லி நாம் சோர்ந்து போகிறதும் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட நேரங்களில் தேவன் நமக்கு பாராட்டுகிற இப்படிப்பட்ட பெரிய கிருபைகளை நினைக்கும் பொழுது ஆனந்த கண்ணீர் வரும். அதைத்தான் புலம்பல்ல சொல்லப்பட்டு இருக்கிறது, நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது தேவனுடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஒருபோதும் நமக்கு தீமை செய்கிறவர் அல்ல. அவர் நன்மை செய்கிற தேவன். அவர் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். அப்படியானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமான செய்தி என்னவென்று சொன்னால், மகனே மகளே, ஒருவேளை உனக்கு தெரியாது, ஆனா நான் உனக்காக வெளிச்சத்தை விதைத்திருக்கிறேன். நீ எதிர்பாராத நாளிலே, நீ நினைக்காத நாளிகையிலே அந்த வெளிச்சத்தின் பலன் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அந்த வெளிச்சத்தின் மேன்மை உனக்கு வந்து சேரும் என்று சொல்லுகிறார். ஒரு 3 வருடங்களுக்கு முன்பதாக என் நண்பர் ஒருவரை சந்தித்து நான் பேசி கொண்டிருந்தேன். அவர் மிகுந்த சந்தோஷமாக என்னோடு கூட ஒரு சாட்சி சொன்ன காரியம் என்னன்னா, அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. ரொம்ப கஷ்டப்படுற சில ஊழியக்காரங்களை பார்த்து பைக் வாங்கி கொடுப்பார்.
ஒரு 2 பேருக்கு காரு கூட வாங்கி கொடுத்துருக்கார். ஆனால் அவருக்கு சரீரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வியாதி பல வருடங்களாக இருக்குது, சுகமே ஆகலை. அந்த வியாதி நிமித்தமாக அவரது கை நடுங்கி கொண்டு இருக்கும். எப்போ அவருக்கு வியாதி வரும்னு சொல்ல முடியும்னு சொல்றது இல்லை, எப்பொழுதுமே அந்த பலவீனம் இருக்கும். 24 ஹவர்ஸ் அவர் சரீரம் நடுங்கிக்கிட்டு பலவீனமாக இருக்கும். யோசித்து பாருங்க, எப்பொழுதாவது ஒரு விசை வந்து ஒரு அரை மணி நேரம் தலைவலி வலித்தாலே நம்மளால் தாங்கி கொள்ள முடியல. எப்பொழுதாகிலும் ஒரு விசை வந்து நமக்கு சில பலவீனங்கள் நம்மை சோர்ந்து போக பண்ணும் பொழுது மனமுடைந்து போகிறோம். ஆனால் எப்பொழுதுமே ஒரு மனுஷன் பலவீனத்தில் இருக்கிறான் அப்படின்னா எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஆனால் அவருக்கு அப்படி ஒரு பலவீனம், ஒரு வியாதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் என்கிட்ட ஒரு காரியத்தை சொன்னார். எங்கள் அப்பா 49 வயசுல இறந்து போனார். ஆனால் தேவன் எனக்கு பாராட்டுகிற கிருபையை நினைத்து பார்க்கிறேன், அவருடைய அன்பு மாறாதது. உண்மையா தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்துல நாம நினைக்கிறோம் நமக்கு எந்த நன்மையுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை, நம்மை பார்க்கிலும் பராக்கிரமசாலிகள், பணம் படைத்தவர்கள், அறிவாளிகள் எத்தனையோ பேர் இந்த உலகத்துல காணப்படாமல் போகும் பொழுது தேவன் உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறார். ஏதோ ஒரு வகையில உங்களை பாதுகாக்கிறார், ஏதோ ஒரு வகையில உங்களை போஷிக்கிறார், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நன்மை செய்கிறார். அவர் செய்கிற நன்மையை அந்த நேரத்துல பெற்றுக்கொண்டு ஸ்தோத்திரம்பான்னு நம்ம சொல்றோம். ஆனா மறு நேரத்துல நம்ம மறந்துடுறோம். மறக்கக்கூடாது. என் நண்பன் அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை உண்மையிலே என்னை சிந்திக்க வைத்தது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக இருக்கிற பலவீனம் அவரை மேற்கொள்ளாதபடி பாதுகாக்கிறார். பார்த்தீங்களா? That is grace. அது ஒரு வெளிச்சம், அது ஒரு வெளிச்சம். எனக்கு தமிழாசிரியராய் சவுந்தரபாண்டியன் என்கிற ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் சொல்லுவார், 40 வயசுல அல்சர் வியாதி, கேஸ்ட்ரிக், இன்னும் பார்த்தீங்கன்னா எண்டோஸ்கோபி போட்டு பார்க்கும்போது ஈசோபகஸ் ஃபுல்லாக அங்கே புண்களும் அது சேதமடைந்ததுமாக இருக்கிறது, அசிடிட்டி. அவர் சொல்லுவார், ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட முடியாது, அவசரத்துக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட முடியாது, வீட்டை தவிர சில நேரம் வெளி வீட்டில் கூட நான் சாப்பிட முடியாது. ஆனால் 40 வயசுலேருந்து கடைசியில் அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் மரிக்கும்போது 83 வயது என்று நினைக்கிறேன். யோசித்து பாருங்க, 40 வயதுல இருந்து அந்த வியாதி என்னை தொந்தரவுப்படுத்தி கொண்டே இருந்தது. வீட்டில் மட்டும்தான் சாப்பிடுவேன் வெளியா. ஆனால் அனுதினமும் கர்த்தரை தேடிப்போம். காலை ஆராதனை, மாலை ஆராதனை, ஆலயத்துக்கு போயிட்டு வருவேன். எனக்கு இருந்த பலவீனம், வியாதி என்னை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் எனக்கு ஆயுசு நாளை கூட்டி தந்து 83 வயது வரைக்கும் அவரை வாழ பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா.
அவருடைய 77வது வயதில் நான் சந்திக்கும் போது அவர் சாட்சியாய் சொன்ன காரியம், கர்த்தர் என்னை கண்மணி போல பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு தேவன் வெளிச்சத்தை விதைத்து வைத்திருக்கிறார். நீதிமான்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த வெளிச்சத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அது கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவர் நம்மை நன்மையால் நிரப்புகிறவர். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். இதோ உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்கள் ஆக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நீர் அவர்களுக்கு என்ன வெளிச்சத்தை விதைத்து வைத்திருக்கிறீர் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாய் சொல்ல முடியும், உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தின் ஆசீர்வாதம் உண்டு, வெளிச்சத்தின் ஐஸ்வர்யம் உண்டு, வெளிச்சத்தின் கிருபை உண்டு, வெளிச்சத்தின் ஆசீர்வாதம் ஆலோசனை உண்டு. வெளிச்சத்தின் பாதையிலே கால் இடராமல் நீ நடத்து. உம்முடைய பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கண்மணி போல காத்துக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.